தீப்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் ஈழத்துல இருந்து.
நான் யூகேலேருந்து
குடிக்கிறது எனக்கு வேணாம், நீங்களே குடிங்க.
அப்படியா? சத்தம்.
வித்தியாசமா என்னன்னு சொல்ற நிறைய ட்விஸ்ட் இருக்கு.
அவற்றை நிறைவேறாத ஆசை இருந்தால் அதை நிறைவேற்ற வேணும்.
இன்றைக்கு வந்து எங்கட மூன்றாவது திரைப்படம் வந்து
1971 அரசாங்கம் இன ரீதியான
மிச்சல்ல திரைப்படத்துக்கு வந்து பெரிய ஒரு அணி இருந்து இல்லாத வேலை செய்யும்.
இது இப்ப சமாதான காலம்.
இந்த படக்குழுமத்தில் 106 பேர் இதில்.
ஏன் அப்படி ஆகல இல்லையா?
எங்களோட வரலாறோட சம்மந்தப்பட்ட முக்கியமான நிகழ்வுகளை கனெக்ட்.
வட்டுவார் பிள்ளையாரோட பார்த்தனா அதுக்கு பிறகு ஆள் இல்லை.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிளாக் மேஜிக் கேமராவில் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள்
கட்டாயம் சொல்ல வேண்டியது படம்.
தம்பி படம் இல்லை.
யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். யாழ்ப்பாணத்திலையும் குறிப்பாக ராஜா திரையரங்கு, யாழ் நகரத்தை அண்மித்திடக்கூடிய பாடசாலையில் படிச்சிடக்கூடிய ஆட்கள் கனவேர் பாடசாலையெல்லாம் பாடங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து படம் பார்த்துடக்கூடிய அனுபவம். அதை விட வந்து மிக முக்கியமான திரைப்படங்கள் வரைக்கும் வந்து இந்த திரையரங்கெல்லாம் இந்த இடமெல்லாம் நிற்க முடியாத அளவுக்கு நிறைய சனக்கூட்டம் வரும். பழமையான திரையரங்கு. இரண்டை வந்து நாங்கள் சொன்னால் தீப்பந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திரைப்படம் ஈழத்தில் இருந்து சினிமாவை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை மீள ஒரு முறை நிரூபித்திருக்கிறது. ஏற்கனவே 2 வெற்றி படங்களை கொடுத்திருக்கக்கூடிய அந்த குழு மூன்றாவது படமாக இந்த மண்ணினுடைய கதைகளை, உணர்வுகளை அடுத்த தலைமுறைக்கு செய்தி சொல்ல வேண்டிய சில விஷயங்களை சேர்த்து இந்த திரைப்படம் ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள். இலங்கையில மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட நாடுகளிலும் இது இன்றைக்கு பிரத்யேக காட்சி அல்லது பிரமுகர்கள் கூடிய காட்சியாக இருக்கிறது. நாளை நாளை மறுதினம் இனி வரக்கூடிய நாட்களில் வெவ்வேறுபட்ட நாடுகளில் இந்த திரைப்படம் வெளியாக போகிறது. அது சார்ந்திருக்கக்கூடிய மனநிலைகள், திரைப்படத்தில் என்ன இருக்கிறது, எப்படியாக எதிர்பார்க்கப்படுகிறது, இப்படியான விஷயங்கள் அவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இப்போதான் காணொலிக்கு வரீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு காணொலி அனுப்பி வைங்க. காணொலி தொடர்பிலையும் இந்த இளையவர்களுடைய முயற்சி தொடர்பிலையும் கீழே வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. திரையரங்குக்கு வந்து இந்த அட்டாசம் செய்கிற ஆட்கள் மாதிரி இந்த வாசல்ல வச்சு சத்து புட்டு சத்தம் போட்டு கொண்டு என்ன பழக்கம்? உங்களை எப்படி வளர்த்துறாங்க? எது அப்படியா? சத்தம் போட்டுண்டா? அதுக்கு ஆக்கள் நீங்க சத்துறதா? சரி, எங்க வந்தீங்க? எங்க வந்தீங்க?
படம் பார்க்கணும்.
என்ன படம்?
படம் என்ன?
என்ன படம்?
தீப்பழம்பு.
தீப்பந்தம்.
தீப்பந்தமா?
இதான் சொல்றது, சும்மா நிக்கிறாங்களா அள்ளி கொண்டு வந்தா பிரச்சனை.
இன்றைக்கு வந்து எங்கட மூன்றாவது திரைப்படம் வந்து நாங்கள் வெளியீடு செய்கிறோம். புத்துக்கட்ட மரதெல்லாம் துவங்கி டக்டிக் டோஸ், அது ரெண்டுமே கொஞ்சம் பொழுதுபோக்கான படங்கள், பெம்பலாக பகடியாக பார்த்துட்டு போகிற படங்கள். தீப்பந்தம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில சில விஷயங்களை தொட்டிருக்கிறோம். அந்த படம் பார்த்தா பிறகு தான் அந்த தொட்ட விஷயங்களெல்லாம் வடிவாக போய் சேர்ந்துருக்கா இல்லையான்னு எங்களுக்கே தெரியும். ஆனால் சில விஷயங்களை துணிந்து சொல்லியிருக்கிறோம், அதில் உறுதியாக இருக்கிறோம். அப்போ தீப்பந்தம் படத்துக்கு வந்து எல்லாரும் வந்து பார்க்கணுன்றதை நாங்கள் இதை நாங்கள் கட்டாயமாக கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ரெண்டு படத்தையும் பார்த்தார்கள், புத்திகட்ட மனிதரெல்லாம் டக்டிக் டோஸ் இந்த ரெண்டு படத்தையும் பார்த்தார்கள். நிச்சயமாக தீப்பந்தம் வந்து பார்த்தா உங்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு அல்ல அடுத்த சந்ததிக்கு உங்களுக்கே சில புதிய விஷயங்கள், தெரியாத விஷயங்கள், அட இது இப்படி நடந்திருக்கான்னு தெரிய வரும், சில தெளிவுகள் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அப்போ அப்படி ஒரு படம் தான் தீப்பந்தம். இந்த படத்துக்கு you certificate கிடைச்சிருக்கு. அப்போ குடும்பத்தோடு வந்து எல்லாருமே பார்க்கலாம். நிச்சயமாக குடும்பத்தோடு வந்து பார்க்கணும். உங்களோட குழந்தை பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு காட்டணும். நாங்கள் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு டிக்கெட்லாம் டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுத்துருக்குறோம். எனவே இனி படத்தை முடிச்சுட்டு Usanthan நீங்கள் கதைங்க, நீங்கள் கதைப்பீங்க அது.
சரி, எங்கெங்க வெளியிடுறீங்க?
ஓகே, இது வந்து கனடா, சுவிஸ், london ஆகிய இடங்களில் நாளைக்கு மே மாதம் 31ஆம் தேதி வெளியாகுது. அதே நேரத்தில் இங்கே இப்போ தான் ஒரு தகவல் கிடைச்சது. நாளைய தினம் ராஜா திரையரங்கில் 6:30 காட்சியும், காகில்ஸ் திரையரங்கில் வந்து ரீகல் சினிமாவில் ஒண்ட ஹாலுக்கும் திரையிடப்படும். அதே நேரத்தில் கொழும்புல இருக்கிறார்கள் தெமட்டகொட ரீகல்லையும் ஒண்ட ஹாலுக்கு இந்த படத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிச்ச மிச்ச பிரதேசங்கள், வடக்கு கிழக்கில் இருக்கிற பிரதேசங்களுக்கும் வெகு விரைவில் தீப்பந்தம் வந்து சேரும்.
என்னென்ன சவால் இருந்துச்சு விழாவில் இப்போ மூன்றாவது படம் எடுக்கல?
மூன்றாவது படம் இன்றைக்குல எதிர்பார்ப்பு ஒரு சவாலாக இருந்தது, பட்ஜெட் ஒரு சவாலாக இருந்தது. இது ஒரு காலப்பகுதிகள் கடந்து காட்டுற படம்ன்றதால எங்களுக்கு பட்ஜெட் ஒரு பெரிய சவாலாக இருந்தது. அதை தாண்டி எங்களோட கடந்த ரெண்டு படங்களில் நடித்தவர்கள் இந்த முறை இந்த படத்தில் பெரும்பாலானார்கள் இல்லை, அவர்கள் திரைக்கு பின்னால் வேலை செய்தவர். அப்போ புதிய ஆட்களை நாங்கள் இதில் இணைச்சிருக்கிறோம். அப்போ அது ஒரு சவாலாகவும் அது எங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாகவும் அமைஞ்சிருந்தது முடிவில். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த படம் சவால்கள் இல்லாமல் வெளி வந்திருக்காது. சென்சார் சர்டிஃபிகேட் கிடைக்கும் வரைக்குமே நிறைய சவால்கள் எங்களுக்கு இருந்தது.
போன முறையும் அதே மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது, இந்த முறையும் அப்படியா சிக்கல் இருந்துச்சு?
எல்லா முறையுமே எங்களுக்கு சிக்கல்கள் வரும். ஆனால் அந்த சிக்கல்களை நாங்கள் முதன்மைப்படுத்தாமல் அதுகளை முறியடிச்சு கொண்டு ஓடுறதை தான் நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். சிக்கல்கள் நிறைய வந்தது.
சரி, என்ன எதிர்பார்க்குறீங்க பார்க்க வராங்கள்ட்ட?
பார்க்க வரார்கள் ஒன்று, இந்த படம் ஒரு விஷயத்தை ஆரம்பத்திலே நான் சொல்லிக்கொள்ளலாம். இந்த படம் ஒரு ஒரு திரைமொழியா திரைப்படமா நல்ல கிரிப்பியா பஞ்சா இருக்குமா இல்லையா தெரியாது. அதை எந்த ஒரு திரைப்பட படைப்பாளியும் அதை சொல்ல இயலாது. ஏன்னா அது எல்லா படமும் சில நேரங்களில் நல்லா இருக்கு, நல்லா இல்லா போகும், சறுக்கும் சறுக்காம போகும். அதை யாருமே அதை ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் இந்த படத்தில் கதைக்கிற விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே தேவையானது. அதை மட்டும் நாங்கள் 100% உறுதியாக சொல்கிறோம். இதில் சொல்லப்படுற விஷயங்கள் வந்து இதில் காட்டப்படுற செய்திகள் வந்து எல்லாருக்குமே தேவையான செய்திகளாக இருக்குது. அதை மட்டும் இலங்கையில் பிறந்த தமிழர்களுக்கு, ஈழத்தில் இருக்கிற தமிழர்களுக்கு, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு கட்டாயம் ஒரு பெரிய செய்தியை சில நேரம் தெரிஞ்ச செய்தியாக இருக்கும். ஆனால் தெளிவாக அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் அதை சொல்கிறோம்.
மிச்சல்ல திரைப்படத்துக்கு வந்து பெரிய ஒரு அணி இருந்து இல்லாத வேலை செய்யும். இது நம்மட படியில சேர்ந்து உள்ளுக்கு இருக்கிறத வெளியில கொண்டு வர்றது, வெளில இருக்கிறத உள்ள கொண்டு வர அந்த விஷயங்களை வந்து இவே தான் ஈடுபடினோம்.
பிள்ளைகளை இந்த படக்குழுமத்தில் 106 பேர் இதில் நடிச்சிருக்கிறார்கள் என்ற கணிப்புப்படி பார்த்தா 106ன்றது எவ்வளோ பெரிய நம்பர். அவ்வளோ பேரையும் கட்டி அவுத்து மேய்க்கணுமே. எல்லாமே உலகத்தில் எல்லா நாடுகள்லையும் எல்லா மொழி பேசுகிறவர்களும் எல்லா இனத்தைச் சேர்ந்தவர்களும் சினிமாவை ஒரு கருத்தை சொல்கிற ஒரு ஊடகமாக பயன்படுத்த தொடங்கிவிட்டார்கள். அதுக்கு ஒன்று உலகளாவிய ஒரு காலத்தில் சினிமான்றது யாருக்குமே எட்டாமல் இருந்தது. ஒரு சிலர் மட்டும் நடிக்கிறது, பல பேர் பார்க்குறண்டு இருந்தது போய் இன்றைக்கு வீட்டுக்கு வீடு சினிமா சம்பந்தப்பட்ட பல பேர் இருக்கிறார். ஒவ்வொரு வீட்டிலையும் சினிமாவோடு தொடர்புடைய யாரோ ஒருவர் இருக்கிறார். ஆனபடியால் அது ஈழத்தில் எங்களுக்கு சொல்லப்படாத கதைகள் நிறைய இருக்கின்றன, நிறைய இருக்கின்றன. அதையெல்லாம் நாங்கள் அழிந்து போக விட முடியாது. நாங்கள் கடந்து வந்த பாதை, நீந்தி வந்த நெருப்பாறு, இவற்றை அந்த காலத்தில் இருக்கிற கதைகள் இயல்பாக இயற்கையாக இதுக்கெல்லாம் விசேஷ அரிதாரம் போட்டு அப்படியெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டியதில்லை. இயல்பாக நாங்கள் வீட்டில் சரத்தோடு நின்றால் சரத்தோடு நடிப்போம், பெனியனோட நின்றால் பெனியனோட நடிப்போம். அப்படி இருக்கிறது நல்ல, அது சிறப்பு. அந்த வகையில் இந்த சினிமா ஒரு நல்ல கதை, 3 காலகட்டத்தில் நடக்கிற ஒரு கதை. ஆனபடியால் எங்களோட பிள்ளைகளுக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை அமைச்சு கொடுக்கணும். இந்த இடத்துல புலம்பெயர்ந்த தேசத்து திரைப்படத்தில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவர்கள் தாய் மண்ணுக்கு என்னென்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று எத்தனையோ பேர் ஒவ்வொரு விதத்தில் செய்கிறார்கள். இது ஒரு நல்ல விதம். அதாவது தாயகத்தில் இருக்கிற இளம் கலைஞர்கள், இந்த இப்படிப்பட்ட ஒரு தாகத்தோடு இருக்கிற கலைஞர்கள், அது எந்த கலைஞனாக இருக்கலாம், அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கிற உற்சாகம், ஊக்குவிப்பு அவர்களுக்கு எவ்வளவோ பயனையும் ஒரு இந்த மண்ணுக்கு பயனையும் தரும்.
நடிச்ச கில்மண்ணா என்ன செய்துட்டு வாரீங்க? கில்மண்ணா சொல்லி போடுவாங்க, சொல்லி போடுவாங்க.
கதை போகிற கதை போகிற பேனர் காட்டி போஸ்டர் காட்டி விடுவார்.
என்ன செய்துட்டு வாரீங்கன்னு சொல்லுங்க.
போஸ்டர் நாங்கள் இல்லை, நாங்களே எங்களை நாங்களே நான் காட்ட வரும்.
ஏன் அப்படி ஆகல இல்லையா? ஏன் என்ன தேவன்? இந்த அளவு விஷயத்தோட சேர்த்து படம் எடுக்கணும். ஏனண்ணா இந்த கை.
வாழ்த்துக்கள் உனக்கு.
நன்றி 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 நன்றி.
ஒவ்வொரு படமுமே நாங்கள் வெளியிடைக்க அந்த நாள் முதல் நாள் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு டென்ஷனாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் ஒன்று யோசிச்சு எடுப்போம், அது நாங்கள் யோசிக்கிற விஷயம் மக்கள்கிட்ட சரியாக போய் சேருதா, அதில் என்ன விஷயம் போய் சேர இல்லை, எந்த விஷயம் போய் சேருதுன்றதை பார்க்குறது தான் அது. கிட்டத்தட்ட இது ஒரு எங்களோட மூன்றாவது படம். இப்போ ரெண்டு படத்துலேயும் ஒரு நிறைய அனுபவங்கள் இருந்தால் அதை வச்சுக்கொண்டு இப்போ ஒரு மூன்றாவது படத்துக்கு எடுத்திருக்கோம். மக்களுக்கு பிடிக்குமென்று நம்பி எடுக்கிறோம். பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம் ரிசல்ட்டு.
என்னென்ன கதைக்களம் கிட்டத்தட்ட ஏதாவது தெரியுமா? தெரிய முடியும்.
கதைக்களம் இப்போ நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்களான்னு நீங்கள் பார்த்ததுக்கப்புறமா நீங்கள் சொல்லுவீங்க. இது கிட்டத்தட்ட இப்போ எங்களோட மற்ற இரு படங்கள் அளவுக்கு இந்த படம் ஒரு நகைச்சுவை படமாக இருக்காது. அது மட்டும் நாங்கள் முதலே சொல்லணும், முதலே சொல்லிக்கொண்டு தான் பாரோம். நகைச்சுவை இருக்கா, தனியாகவே நகைச்சுவை தான் இல்லாமல் எங்களோட வரலாறோட சம்மந்தப்பட்ட முக்கியமான நிகழ்வுகளை கனெக்ட் பண்ணி தான் இந்த படம் போகுது.
ஒரு இயக்குனராக என்ன சவால் எதிர்கொண்டீங்க
இந்த படத்துலையா சவால் என்று இல்லையா, ஆசைப்பட்டு தான் செய்கிறது. சவால் என்று இல்லை, படம் எடுக்கிறது விரும்பி செய்கிறது, அதை நான் சவாலாக பார்க்குறது இல்லை. ஆசையாக செஞ்ச நாங்கள் ஆசையாக படம் எடுத்திருக்கோம், திரும்பவும் ஆசையாக படம் எடுப்போம். அதில் சவால் என்று இல்லை, அது ஒரு விருப்பம் தான்.
திரைப்படத்துக்கு? இந்த மூன்றாவது படத்தை வெளியிட்டீங்க, மக்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
மக்களுக்கு இல்லை, மக்களை இந்த படத்தை வந்து பாருங்க, பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த படம் சம்மந்தமான, பிடிச்சிருந்தாலோ பிடிக்காட்டியோ இந்த படம் சம்மந்தமான உங்களோட பாசிட்டிவோ நெகட்டிவோ நீங்கள் வெளியால் சொல்லணும். அதுதான் ஒரு ஒரு படைப்பாளிக்கு தேவை. நீங்கள் சொல்கிற விஷயங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் எங்களோட அடுத்தடுத்த படங்களை பார்ப்போம். இந்த படம் பிடிச்சிருந்தோன்னா கண்டிப்பாக இந்த படங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது வந்துட்டு அதை மக்கள்லாம் செய்யணும். என்னது நாங்கள் ரொம்ப எப்போவுமே இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்புகிறோம், அந்த வேர்ட் ஆஃப் மவுத். இந்த படத்தை வந்து மக்கள் பார்த்துட்டு இந்த படம் மற்றவங்க பார்க்கணும்னு சொல்லுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். அதன் மூலமாகத்தான் இந்த படத்துக்கு நிறைய ஆடியன்ஸ் வருவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். மற்ற ரெண்டு படங்களை விட இந்த படத்துக்கான ப்ரொமோஷன்ஸ் குறைவு. ஏனென்றால் நாங்கள் இந்த படத்தின் ப்ரொமோஷன் ட்ரிக்ஸே வேர்ட் ஆஃப் மவுத் என்ற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் நம்பியிருக்கிறோம். இப்போ மக்கள் படம் பார்த்துட்டு மக்கள் சொல்கிறத வச்சுக்கொண்டு இந்த படம் ஒரு பேசு பொருளாக மாறும் என்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கோம். பார்ப்போம்.
நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கலாம், யாழ்ப்பாணத்தில் மிக அதிகமான நகைக்கடைகள் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, அதில் தான் திரையரங்கம். இன்றைக்கு வெளியாகக்கூடிய தீப்பந்தம் அதனுடைய பதாகை முன்புறமாக கொழுவி இருக்கிறது. நேரம் சரியாக இருக்கிற போது இந்த பிரமுகர்களுக்கான அந்த காட்சி இன்றைய நாளில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும். திரைப்படத்தில் பங்காற்றிருக்கக்கூடியவர்கள் இணையவர்கள் எல்லோருமே இங்கே இருக்கிறார்கள்.
நான் தீப்பந்தத்தின் படத்தின் திரைப்படத்தின் ஒளிப்பதிவாளர். இன்றைக்கு இப்போ படம் பார்க்க எல்லாரும் வந்திருக்கணும், எல்லாரும் வந்தோண்டிருக்குன்னு பார்க்க சந்தோஷமாக இருக்குது. இப்போ நான் வந்து இதில் சிவராஜ் மதிசன் அவர்களுக்கு முதல் வந்து நான் நன்றியை தெரிவித்துக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. மற்ற வந்து இதில் இந்த இதில் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிளாக் மேஜிக் கேமராவில் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் இதை செய்திருக்கிறோம்ன்றதை சொல்கிறேன். சப்போஸ் இதுக்கு முதல் வந்திருக்கிறோம் தெரியல, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஃபஸ்ட் டைமாக பிளாக் மேஜிக் கேமராவில் ஃபஸ்ட் டைம் 6K Pro அதில் செய்திருக்கிறோம். இன்றைக்கு அதை நாங்கள் திரையில ஆல்ரெடி நாங்கள் போட்டு பார்த்து டெஸ்ட் பண்ணிடலாம், ஓகே இருக்குது. இனி எல்லாருமே மக்கள் தாங்க பார்க்கணும். இந்த படத்தை வந்து குடும்பமாக எல்லாரும் வந்து குழந்தைகள், வயது போனவர் வேறுபாடின்றி எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய முறையில் இது இந்த கதை உருவாக்கப்பட்டிருக்குது. மற்றது எனக்கு இதில் பெரிய சேலஞ்சுன்னு ஒன்றும் இருக்கல. ஏன்னா நீங்கள் கேட்டவொடனே இது சேலஞ்சாக இருக்கணும்னா நான் அப்படி சேலஞ்சு எதுவுமே இருக்கல. ஒரு குறுகிய காலத்தில் இந்த திரைப்படத்தை திறம்பட முடித்து கொடுத்துருக்குறோம். இனி நீங்கள் பார்த்து இதை எப்படி இருக்குன்னு சொல்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்த கட்டங்கள் மூவ் ஆகி கொண்டு இருக்கு.
இதில் நிற்கிற இந்த ரெண்டு அண்ணாமாரை வந்து நீங்கள் அடிக்கடி வேறு ஒரு இடங்களில் பார்த்துருப்பீங்க. அண்ணன் என்னண்ணே இங்கே வந்துக்கிறீங்க?
இங்கே ஏதோ
தீப்பந்தம் ஒரு படம் ஒன்றோடு தான்.
நீங்களும் முக்கியமான இடத்துல நிக்கிறீங்களா?
அப்படியா?
என்ன சொல்லும்?
என்ன சொல்லும், முதல் இருந்த ரெண்டு படங்களை தாண்டி இந்த ஒரு படம் ஒரு நல்ல ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லும்.
அப்படியா?
முதல் நாங்கள் கமர்ஷியலாக தானே முதல் ரெண்டு படம் வந்தது.
ம்.
அதில் ரெண்டுலையும் நடிச்சேன் நான், இதுலேயும் நடிச்சிருக்கிறேன். பாவம் பார்த்துட்டு எல்லாரும் சொல்லட்டும் அப்படி இருக்கேன்.
மக்கள்கிட்ட என்ன சொல்ல போறீங்க?
அவங்கள்ட்ட விஐபி ஷோ 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணுது. இந்த தவறுனாக்கள் நாளைக்கும் நாளண்டைக்கும் வரலாம். நாளைக்கும் நாளண்டைக்கும் பின்னரம் 6:30க்கு இருக்குது. அதே மாதிரி 31ஆம் தேதி நாளையிலேருந்து புலம்பெயர் தேசங்கள்லையும் எங்களோட படங்கள் ஓடுது. கட்டாயம் எல்லாரும் போய் தியேட்டரில் பாருங்க படத்தை. நிறைய பேர் இப்போ யூடியூப்ல வேற மாதிரி யோசிக்க கூடாத, படம் தியேட்டரில் போய் பாருங்க எல்லாரும்.
அப்படியா? சரி. ஒரு காலத்தில் இங்கிருந்து ஒரு சினிமாவை உருவாக்க முடியுமா என்ற கேள்விகள் இருந்தது. அந்த துறையில் வருபவர்கள் மீது நிறைய விமர்சனங்கள் இருந்தது. ஆனால் பிரத்யேக காட்சி ஒன்று ஆரம்பமாவதற்கு முன்பாகவே நிறைய பேர் அதற்காக காத்திருக்கிறார்கள். அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய உறவினர்கள் அல்லது தொகையில் ஒரு நுழைவுச்சீட்டு எடுத்து இந்த திரைப்படத்துக்கு வர்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. நம்பிக்கை தரக்கூடிய நல்ல விதமான மாற்றங்கள் ஈழத்தில் இடம்பெறுகிற போது அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
நான் யூகேலேருந்து வந்திருக்கிறேன்.
இதுக்காக தான் வந்து அல்லது
இந்த படத்துக்காண்டி தான் வந்தேன். ராஜ் சிவராஜ் வந்து எனக்கு அட்வான்ஸாகவே சொல்லி வச்சவர், இன்ன டேட்ஸில் ஷூட் இருக்குமெண்டான். நான் அப்போ நான் அதை பிளான் பண்ணி வந்தேன். நான் வந்து செஞ்சுட்டு திருப்பி போயிட்டு இப்போ திருப்பி டப்பிங் செய்துட்டு இப்போ நிற்கிறேன். படம் ரிலீஸுக்காண்டி நிற்கிறேன். அஃப்கோர்ஸ் இது நாங்கள் கனாலமாக செய்துருக்கிறோம். ராஜ் சிவராஜ் வந்து அவர் ஏற்கனவே 2 வெற்றி படங்களை தந்தவர். இது ஒரு 3வது படம். மற்றது இந்த படம் வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி எப்படின்னா, குறுகிய காலத்தில், அதாவது கொஞ்ச நாளைக்குள்ள வடிவாக ஷெட்யூல் பண்ணி எடுத்த ஒரு படம். என்றபடியாக இங்கே எங்களுக்கான ஒரு படம், எங்களுக்கான சினிமான்றது எனக்கு நம்பிக்கையாக இருக்குது.
நிறைய ரசிகர் இருக்கு நம்மளோட பின்னுக்கு.
நிறைய ஓ என்னென்னா இது என் பிரதர் யூகேலேருந்து வந்திருக்கிறார். பின்னுக்கு என் பிரதர்ஸ் சன் 2 மகன்மார் வந்து அம்மா வந்திருக்கிறோம். எனக்கண்டே ஒரு 40-45 பேர் வந்திருக்கணும் இந்த படம் பார்க்குறதுக்காண்டி.
இந்த படம் பார்க்கறதுக்காண்டி.
யூகேல இருந்து மாத்திரமில்லை, லோக்கல்லேயும் யூகேல ஒரு க்ரௌட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருக்கிறோம். அங்கே போய் பார்க்குறது ஹெரோ எல்ஃபர்டில். பரவாயில்ல, என்னையும் ஒரு நடிகனை அக்செப்ட் பண்ணியிருக்கிறோம்.
சரி, இங்க இந்த படத்தில் நடிச்ச அந்த இது உணர்வு வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இந்த படம் வந்து ஒரு வரலாறு சம்மந்தப்பட்ட படம். மதீசன் கதை, ராஜின் டைரக்ஷன். அப்போ இது வந்து ஒரு வித்தியாசமான படம். அதாவது எங்களோட உணர்வுகளோட கலந்த ஒரு படம் என்றபடியாக நாங்கள் வெல் ப்ரிப்பேர்ட், அதாவது ரிஹர்சல்ஸ் எல்லாம் செய்து தான் செய்திருக்கிறோம். என்றபடியாக இந்த படத்தில் டோட்டலி என்ன ஒரு வித்தியாசமான கேரக்டராக பார்க்கலாம். கேரக்டர் நேம் வந்து இதயச்சந்திரன். இந்த அப்பா வந்து ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட், நிறைய படங்கள் ஸ்டேஜ் ட்ராமா செய்தவர். அப்போ அவற்றை வாரிசாக நான் இந்த திரைத்துறையில் வந்து வெற்றி அடையணுன்ற லட்சியத்தில் நான் வந்தேன். நான் அப்போ எல்லாம் லைஃப்பில் எல்லாம் செட்டில் பண்ணி போட்டு இதுக்காகவே அர்ப்பணித்து வந்தேன் நான். எனக்கு இது 2வது படம் தியேட்டரில் லான்ச் ஆகுது. 3வது படம் முழு நீள படம், 3வது படம் தியேட்டரில் லான்ச் ஆகுது. அப்போ என்னை பொறுத்தளவு இது ஒரு வெற்றி. இந்த அம்மா பொறுத்தளவு என்னென்னு தெரியாது, நீங்களே கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்க.
என்ன மாதிரி இருக்கும்மா ஒரு நாடக குடும்பத்துல இருந்து மகன் படத்தை பார்க்க நீங்க வந்துக்கிறீங்க நேரு?
என்னுடைய ஹஸ்பண்டு ஒரு நாடகத்தில் மேன்மையாக இருந்தவர். அவர் கர்ணன் படம் இங்கே ஸ்ரீ இலங்கையில் நடக்கல ஒரு 6-7 தரம் அரங்கேறி இருக்கு. மற்றது வீரகுமாரன், மற்றது
வீர அபிமன்யு, வீர அபிமன்யு, சிவநடனம்.
வீராபிமன்யு, சிவநடனம், இதெல்லாம் இனிமேல் கந்தசாமி கோயில், சுன்னாகம், வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை எல்லாம் நல்ல அரங்கேறியிருக்கு. அப்போ அந்த கதைகள் எல்லாத்தையும் இவள் சின்ன பிள்ளைகளா இருக்க நான் நடுவில் சொல்லுவேன். அப்போ நாங்களும் அதை போல் வர வேணும் வர வேணும் வந்து ஒரு நினைப்பில் இருந்தார். இப்போ ஒரு காலகட்டத்தில் அந்த மகன் வந்துட்டார்.
மகன் வந்துட்டார், என்ன சொல்ல போறீங்க? எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
பாப்பா மேல என்ன மாதிரி இருக்கு பாட்டு.
மற்ற தமிழ் செல்வி வந்து அங்கே நோர்வேல எல்லாம் ஓடினது. நாங்கள் அங்கேயெல்லாம் போனாங்க.
சரி,
கலைத்துறை கொஞ்சம் பரவாயில்லாமல் எனக்கு அவற்றை இதால் நான் இதையும் ரசிக்கிறேன்.
பொறுத்து பார்க்கலாம் எப்படி அவர் நடிச்சுக்காரர் என்ன. இல்லை இல்லை என்று விமர்சனம் செய்து கொண்டிருப்பதை விட ஒவ்வொரு விதமான அந்த முயற்சிகள், தோற்றுவிக்கக்கூடிய அந்த விடயங்கள், நம்பிக்கையோடு தரக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்கள் தான் வெற்றிகரமான ஒரு படைப்பை உருவாக்குவதற்கு எல்லோருக்குமே வழி கொடுக்கும். நிறைய பேர் இந்த காட்சிக்காக வருகிறார்கள். உண்மைகளை வாழ்த்துக்கள். இதே போல இன்னும் படைப்புகள் வெளிவர வேண்டும். அந்த நம்பிக்கையை கொடுக்கிற விதமாக இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்றுதான் எதிர்பார்ப்பு.
நாங்கள் london லேருந்து வந்திருக்கோம்.
அது என்ன, யாரை பார்க்க வந்தீங்க?
இன்றைக்கு இந்த படம் பார்க்க வந்திருக்கிறோம். எனது சகோதரன் இதில் நடிக்கிறார் சபேசன். அதை பார்க்கறதுக்காண்டி london லேருந்து வந்திருக்கோம்.
நீங்க மட்டுமே இல்லை, யாரும் வந்தது?
நானும் எனது அம்மாவும் பிள்ளைகள் மனைவி எல்லாரும் வந்திருக்கோம்.
ஈழத்துலேருந்து இப்படி படைப்பு வாரதுமே எப்படி பார்க்குறீங்க?
ஈழத்திலிருந்து படைப்புகள் நிறைய வரணும், வர்றதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஈழத்து சினிமா மென்மேலும் வளர வேணும். வளர்ந்து எங்கள் மக்கள் நல்லா செய்ய வேணுமென்றதை விரும்புகிறோம்.
எப்படி இருக்க மாட்டேன் எதிர்பார்க்குறீங்க படம்?
நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன். முதல்ல மூக்குத்தி பூ படம் பார்க்க சந்தர்ப்பம் கிடைக்கல. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கட்டாயம் பார்க்கணுன்றதுக்காண்டி வந்திருக்கிறோம்.
4 பேர் வரையினம். இவன் வந்து அந்த ஓ நான் தான் நான் தான் நான் தான். நீங்க அங்கேருந்து வர விட இல்லை பார்க்குறேன். நீங்க ஒரே இண்டை வந்து நீங்கள்
எங்கட யாக்கள் இருக்கா பாப்பா இருக்கா.
அப்படியா?
ஓ, முதல் ரெண்டோட நல்லா செஞ்சுட்டாங்க. இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போவோம்னு வந்தேன்.
பார்க்க போறீங்களா?
ஓ,
ஆ, எத்தனை பேர் வந்த நீங்க? உங்க அண்ணா
இன்னும் வேற 10 15 பின்ன வேற இடி.
இவரா காசு கொடுத்தது? டேய், அவி பாத்தியா?
எங்கட வழியில எங்கட வழியில சும்மா கொடுக்குறானே. என்ன காசை வச்சு என்ன செய்ய போறோம்? நாளை தயார் பொறுப்பு.
சரி, நாளைக்கு வந்து நான் கேட்குறேன். தம்பி, இந்த வாசல்ல விட வேண்டாம். அப்படியா? வாகனம் எடுக்கணும் மிச்சாக்கள்.
இது வீடியோல வரக்கூடாது, இது வரக்கூடாது.
அந்த படத்துல ஒரு சிறிய பாத்திரத்துல நானும் நடிச்சிருக்கிறேன், லலிதா அப்படி என்ற பேர்ல. முதலாவதா ரிலீஸ் ஆன பாட்டு, வெளிவந்த பாடல் வந்து ஆசை லலிதா அப்படின்ற பாட்டு தான். நிறைய பேர் வந்து ஆதரவு அளிச்சிருந்தீங்க அதுக்கு. இது எங்கட படம் இல்லை, உங்களோட படம். கட்டாயமா ஆதரவு தாங்கோ, கட்டாயம் வந்து பாருங்கோ. ஏனெண்டா எங்களோட வரலாறுகள் வந்து அடுத்த சந்ததிக்கு வந்து கடத்தப்படணும்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுறாங்க. அந்த விஷயத்தை அந்த படம் வந்து எனக்கு தெரிஞ்சு 100% வழங்கியிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வேற என்ன சொல்றது, கட்டாயம் படம் வந்து கட்டாயம் நல்லா இருக்கும்.
படம் எப்படி இருக்கு?
நல்லா என்னன்னு சொல்றது, உங்களுக்கு பிடிச்ச நிறைய கதாபாத்திரங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து வந்து ஒரு முழுநீள திரைப்படமா வந்து உருவாக்கி இருக்கிறதுனால வித்தியாசமா என்னன்னு சொல்ற நிறைய ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்லலாம். கட்டாயம் வந்து பாருங்க.
6:30க்கு இந்த பிரத்யேக காட்சி ஆரம்பமாக நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். போய் பார்க்கலாம்.
நினைக்கிறேன் உள்ளுக்கு நிறைய பேர் முதல்ல போயிட்டு
குடிக்கிறது எனக்கு வேணாம், நீங்களே குடிங்க.
20 ரூபாக்கு காணானா ஆண்டு கிடக்கு. அது என்ன காணானா?
அது ஐயா, நாங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு கச்சா அல்வா வாங்கினோம்.
கிணத்தடிக்கு போயிருக்கிறார். தடைக்கு விழுந்த இடத்துல சிவன் போச்சு. அந்த நேரம் பார்த்து படிகளும் வீட்டுல இல்லை.
அவன் நிறைவேறாத ஆசை இருந்தால் அதை நிறைவேற்ற வேணும்.
A small vegetable garden behind my house.
என்ன படிக்க விடுற?
1971 அரசாங்கம் இன ரீதியான தரப்படுத்தல் ஒன்றை கொண்டு வந்தது. அதால அவன் எதிர்பார்த்த இன்ஜினியரிங் அவனுக்கு கிடைக்க இல்லை. டெலிவரி 1981 மே 31.
விழுந்து தலையில் அடிபட்டு ஐயா.
உடம்புல வேற எங்கேயாவது அடிபட்டு இருக்கா?
வேற யாரும் படிக்காதாக்கள் இருக்கணுமோ?
எனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான். மிச்சத்தை
அவன் அரசாங்க வேலை செய்கிறான் என்று நம்பினது பிழையா போச்சு.
நாங்கள் எல்லாரும் இப்ப ஒரு முக்கியமான விஷயத்துக்காக கூடியிருக்கிறோம். இது இப்ப சமாதான காலம். ஆனா இனி வர காலம் எப்படி இருக்கும்ன்ற எங்களுக்கு தெரியாது. மிச்சம் இருக்கிற புத்தகங்களை ஸ்கேன் பண்ணி வைக்கணும் அண்ணா.
புத்தகங்களையும் பிலிம் ரோல்ல போட்டு நெகட்டிவா மாத்தி வச்சிருக்கிறேன்.
இடம்பெற்ற யுத்தத்தினால் அப்பிரதேசத்தை அண்டியுள்ள மக்கள் தென்மராட்சி பிரதேசத்தை நோக்கியும்
பாதப்பூட்டினத்தோட ரவியும் வன்னியில மாட்டிட்டான். சண்டை முடிஞ்சு எல்லாரையும் தடுப்புல இருந்து விட்டா பிறகு நான் ரவியை தேடி போன. நான்
70 யூனிவர்சிட்டி கிடைக்காததுக்கு பிறகு
அவங்க எடுத்துட்டு போன ஹார்ட் டிஸ்க்ல இருக்கிற விஷயம் எல்லாம் உம்மட்டி எப்படி வந்தது?
உச்சிக்கு போட்டு திரும்ப வரையக்க
நான் கடைசியா வட்டுவார் பிள்ளையாரோடையில பார்த்தேன். அதுக்கு பிறகு ஆள் இல்லை. அவற்றை பொடியன் அறிவிச்சோலையில இருக்குன்னு சொல்லி சொன்னவங்க.
சந்தோஷமா இருந்தது, நல்லா இருந்தது.
பரவாயில்ல, என்ன மாதிரி?
நல்லா இருக்கு, எதிர்பார்த்த மாதிரியே இருக்கு.
என்ன மாதிரிடா அடுத்த தலைமுறைக்கு?
கட்டாயம் சொல்ல வேண்டியது படம். மியூசிக் நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
Very good. எவ்வளோ முன்னேற்றம் இந்தியா இந்த படத்துக்கு நாங்கள் அதில் பார்த்து சொல்கிறோம். எங்கட இந்த இதில் ஒரே ஒரு சின்ன இது எங்களுக்கு என்னென்னா அதை இந்த பாதிப்பு இருக்குது. இந்தியா படத்தை இந்த பார்த்த பாதிப்பு என்னென்னா அது வேகமான கதைகள், நாங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக நடிக்கிறோம். வெரி குட், நல்ல உங்கேயோ போட்டுது, ஞாபகம் எங்கேயோ போகல.
என்ன மாதிரி?
ஓகே, நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சு.
அப்படியா?
ஆமா, பார்க்க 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 கொள்வோம் போல இருந்துச்சு. நல்ல முடிவா இருந்துச்சு.
நல்ல படம், சரியான
என்ன?
நல்லா இருக்கு.
அப்படியா?
சின்ன கட்டம் வந்தாலும் ஓகே.
இது தம்பி படம் இல்லை, இது டாக்குமெண்ட்ரி த்ரில்லர். இது உலகத்துக்கே ஒரு பாடம். அன்பிலீவபிள்.
நல்லா இருந்தா சார்? பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
இது நல்லா இருந்தது இல்லையா? இதோட நான் வாங்க தரப்படுத்தாது பப்ளிக் லைப்ரரிக்கெல்லாம் நான் படித்தேன். நான் இது படம் இல்லை, இது ஒரு பயங்கர டாக்குமெண்ட். இது ஒரு ரியல் ரெக்கார்டிங், ஒரு த்ரில்லர். த்ரில்லரோட ஒரு பயங்கர டாக்குமெண்ட். I think இது காலத்தோடு அழியாமல் இருக்கும். நாங்கள் அதை என்ன நெருப்பாற்ற கடந்து வந்து தீப்பந்தமே தந்திருக்கிறாங்க. வாழ வளமுடன்.
நல்ல படம். எங்களோட சமுதாயம் யோசிக்க வேண்டிய பல விடயங்களை சூக்ஷ்மமாக சொல்லியிருக்கக்கூடிய படம். தமிழினத்தினுடைய வரலாற்றை ஆவணப்படுத்த வேண்டிய தேவையும் இன்றைய காலத்தில் ஆதாரங்களை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலிலே எங்களுடைய இனம் சார்ந்த ஆதாரங்களை பாதுகாப்பது என்பது இன்றைய காலகட்டத்திலே மிக கடினமான ஒரு விடயம் என்பதை மிகவும் ஆராய்ந்து எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய இளம் தலைமுறை குறிப்பிடும்படியாக அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு ஆவணப்படம்.
படம் உண்மையில் நிறைய விஷயங்களை நாங்கள் துணிஞ்சு பேச முடியாத சூழலில் வந்து நிறைய விஷயத்தை வந்து நானே ஒரு குறியீடாக சொல்லியிருக்கிறாங்க. ஒளிப்பதிவிலிருந்து திரைக்கதை அமைப்பிலிருந்து நடிகர் பங்கு எல்லாமே சிறப்பாக இருக்குது. நான் நினைக்கிறேன் அந்த காலத்தில் வாழ்ந்த ஆளுக்கு இன்னும் அந்த டீட்டெயில் நல்லா தெரியும். அதை தாண்டி உண்மையில் இப்படியான படைப்புகள் தொடர்ந்து வரணும். ஏன்னா எங்களோட அடுத்த தலைமுறைக்கு வந்து எங்களுக்கு என்ன நடந்தது அந்த விஷயத்தை வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இந்த படத்தை கட்டாயம் எல்லாரும் வந்து பார்க்கணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் விரும்பாடியும் வந்திருக்கா பாருங்க, உங்களுக்கு தெரியாத நிறைய விடயங்கள் வந்து இதில் இருக்கும். படக்குழுவினருக்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள்.
உண்மையில ஒரு வித்தியாசமான கதை, எல்லாரும் பார்க்க வேண்டியது. எங்களோட பல அடையாளங்கள் அதில் வெளிப்பட்டிருக்குது. தமிழர்களுடைய மிக முக்கியமாக மறந்து போகாமல் இருப்பதற்கான அடையாளங்கள். அதை விட நடிகர்களிலிருந்து கதையினுடைய நகர்வு மிக அற்புதமாக இருக்குது. எங்களுடைய ஈழத்து கலைஞர்களிடம், ஈழத்து தயாரிப்பாளர்கள், ஈழத்து இயக்குநர்களிடம் இருக்கிற அந்த திறமை உண்மையில நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஊக்குவிக்க வேணும். நல்ல ஒரு கதைக்களம், அவருடைய கதையினுடைய நகர்வு அந்த படத்தை ஒரு சோரம் போகாம தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்க வேணும் என்கின்ற அந்த முடிவை காண வேணும் என்ற நல்ல திருப்பங்கள், மிக முக்கியமாக அந்த படத்துல அந்த கதையில இருக்கக்கூடிய திருப்பங்கள் ஒவ்வொன்றுமே மிக தரமா இருக்குது. தவறாம எல்லாரும் பாருங்க. இது ஒத்துழைப்பு வழங்குறன்றதை விட ரசிக்கக்கூடிய அல்லது எங்களுக்கு தேவையான ஒரு கதை அம்சங்களோடு இருக்கக்கூடிய ஒரு படம்.
ஒரு ஆழமான விமர்சன சிந்தனையோடு தம்பி மதீசன் மற்றும் சிவராஜ் ஆகியோருடைய முயற்சிகளை பாராட்ட வேண்டும். கடந்த முறை இந்த புத்திகட்ட மனிதரெல்லாம் திரைப்படத்தை பார்த்த பொழுது அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றலும் திறமையும் எங்களுக்கு மிக நம்பிக்கையை தந்தது. ஆனாலும் ஒரு சின்ன மனக்குறை இருந்தது. நான் அவர்களோடு அதை பகிர்ந்திருந்தது உண்டு. பகிரங்க வெளியிலும் பேசப்பட வேண்டிய பல கதைக்கருக்களோடு வாழுகின்ற ஒரு இனம் நம்முடைய இனம். நம்ம எவ்வளவோ விஷயங்கள் பேசப்பட வேண்டியிருக்கிற அந்த விஷயங்களை இவர்கள் தங்களுடைய ஆற்றலாலே பேச வேண்டும் என்கின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தோம். அதை அவர்கள் இன்றைய நாளில் தீப்பந்தம் மூலமாக பூர்த்தி செய்திருக்கிறார்கள். மிக அற்புதமான ஒரு சிந்தனை கிளர்ச்சியை தரக்கூடிய ஒரு திரைப்படத்தை கொடுத்திருக்கிறார்கள். இது ஈழத்தமிழ் சினிமா வரலாற்றில் மட்டுமல்ல, ஈழத்தமிழர்களுடைய போராட்ட வாழ்வியலிலும் மிக கனதியான ஒரு பதிவை பதிவு செய்திருக்கிறது. பல சிந்தனைகளை வாழ்கின்ற மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறது. எல்லோரும் இந்த படத்தை பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
திரைப்படம் முடிந்தது பிறகு நான் ஆரம்பத்தில் காட்டினான் பாருங்க, முடிஞ்சதுக்கு பிறகு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் ஒன்று இந்த பக்கமாக இருக்கிறது. அவர்களை கொண்டாடுவதற்கும் வாழ்த்துவதற்குமாக நிறைய பேர் இருக்கிறார்கள். கருத்துக்களை பல பேர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த வெற்றியினுடைய இன்னும் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது.
ஓ இல்லை, london ல இருந்து வந்து நிற்கிறேன். சூப்பர் படம் அந்த மாதிரி இருந்தது. நல்ல காமெடி சீன்ஸ், நல்ல நல்ல மீனிங் கொண்டு இருந்தது கதைக்கு பின்னால். நல்ல நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
அங்க இருக்கக்கூடிய ஆட்களையும் பார்க்க சொல்லுவீங்களா?
ஆ ஓ 100% எல்லாரும் சொல்லுவேன்.
அங்க இருக்கிற.
ஏற்கனவே கசின்ஸ் எல்லாம் அனுப்பியாச்சு, இது நல்ல படம் போய் பார்க்கணும்.